நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பது வள்ளுவர் வாக்கு. இதற்கேற்றாற் போல இந்திய நாடெங்கும் மத்திய அரசின் மூலம் பிரதான் மந்திரி ஜன் ஆஷாதி யோஜனா திட்டம் மூலம் மக்கள் மருந்தகங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மருந்தகங்களில் உயர்தரமான மருந்துகள் பிரதான் மந்திரி பாரதிய ஜனௌஷதி பரி யோஜனா கேந்திரா என்று அழைக்கப்படும் மக்கள் மருந்தகம் மூலமாக மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. பிரதம மந்திரி மலிவு விலை மருந்து திட்டம் வாயிலாக நாகை மாவட்டத்தில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு மருந்துகள் தனியார் கடைகளை விட மிக குறைந்த விலையில் இந்த மருந்தகங்களில் வழங்கப்படுகிறது. இதனால் நோயாளிகளும் மருந்து வாங்குபவர்களும் அதிக அளவில் பயனடைந்து வருகிறார்கள். விலை உயர்ந்த மருந்துகள் பொதுத்துறை நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்டு சுகாதாரமான முறையில் பொதுமக்களை எளிதாக சென்றடைவதற்கும் நல்ல மருத்துவம் கிடைப்பதற்கும் அவை வழிவகை செய்கிறது. நாகை மாவட்டத்தினை பொறுத்தமட்டில் மக்கள் மருந்தகங்கள் மூலம் கிடைக்கின்ற மருந்துகள் தங்களுக்கு அதிக பயனளிப்பதாக பயனாளிகள் தெரிவித்துள்ளனர். இது பற்றி மக்கள் மருந்தகம் நடத்தி வரும் ஜெயலட்சுமி என்பவர் கூறுகையில்,
நாகப்பட்டினம் ஜன ஔஷதி கேந்திராலேருந்து பேசுகிறேன். நான் தொடர்ந்து ஏழு எட்டு வருஷமாக நான் கடையை நடத்திட்டு வரேன். இது இங்கே பாதி விலையில மக்களுக்கு பாதி சலுகை விலையில ஃபிஃப்டி பர்சன்டேஜில் மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க பாரத பிரதமர். இந்த சலுகையை வந்து எங்கள் எங்களை விட மக்களுக்கு இன்னும் ஏழை எளிய மக்கள் பயன்பெற மாதிரி இருக்குது. இதை திறந்து வைத்த பாரத பிரதமருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி.
பேர் சுப்பிரமணியம் சார். நான் வந்து நாகப்பட்டினம் எல்ஐசியில் நிர்வாக அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன். நான் வந்து கிட்ட- தொடர்ந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக மாத்திரை மருந்து வாங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ப்ரெஷரு, என் ஒய்ஃபுக்கு சுகரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கினோம். வெளியில் இந்த மாத்திரை வாங்கினா மாதத்துக்கு வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட செலவாகுது. இப்போ இந்த மக்கள் மருந்தகத்தில் வந்து வாங்கினதுக்கு பிறகு எனக்கு ஒரு அறநூறுரூவா ஆயிரம் ரூபா வரைக்கும் சேமிப்பு இருக்குது. இந்த இந்த முறையை கொண்டு வந்த ந- பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு என்னோட நன்றியை தெரியப்படுத்திக்கிறேன்.
கடந்த ஒரு ஏழு வருஷமாக இங்கே மக்கள் மருந்தகத்தில் மருந்து வாங்கிட்டு இருக்கேன். இதை மற்ற மெடிக்கலை காட்டிலும் இங்கே கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் விலை மலிவாக கிடைக்கிது. பாதிக்கு பாதி விலையில கிடைக்குது. இது எங்கள் இதனால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்த பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற சுகம் என்பார்கள். இதற்கேற்ப நோய் இல்லாமல் அனைவரும் வாழ வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணம். ஆனாலும் ஒரு சில சூழ்நிலைகளால் நோயுற்று இருப்பது என்பது வயோதிப காலத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் சரி, மக்களுக்கு தேவையான மருந்துகள் தேவையாக உள்ளது. இதற்காக தான் மாவட்டங்கள் தோறும் மக்கள் மருந்தகம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மக்கள் மருந்தகம் மூலமாக தங்களுக்கு மலிவான விலையில் மருந்துகள் கிடைப்பதாகவும், தங்களுக்கு தேவையான மருத்துவ மாத்திரைகள் குறைந்த விலையில் கிடைப்பதால் மிகுந்த பயனளிப்பதாகவும் மாத்திரைகள் வாங்குவோரும் நோயாளிகளும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த மக்கள் மருந்தகங்கள் திறந்திருப்பது மத்திய அரசாங்கத்திற்கு மிகுந்த நன்றி எனவும் பாரத பிரதமருக்கு நன்றி எனவும் தெரிவித்துள்ளார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.